கர்த்தருடைய பிள்ளையே, மீகா புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது: மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையா நடப்பதே அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம், என் தேவ பிள்ளையே, நீங்கள் நானும் மனத்தாழ்மையை தெரிவித்துக் கொள்ளுங்க. எல்லாம் தெரியும் என்று சொல்லி எந்த சூழ்நிலையும் மேன்மையாக நின்றாதீங்க. நாம் சொல்லுகிறது நாம் செய்கிறது எல்லாம் சரி என்று சொல்ற அந்த பெருமை அது தேவனுக்கு விரோதமான காரியம். நீங்கள் நானும் தாழ்மை உள்ளவர்களாக இருக்கணும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க, அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். எல்லா சூழ்நிலையும் தாழ்மையாக நடந்து கொள்ளுங்க. படிப்போ பணமோ உங்களை உயர்த்தாது. கர்த்தர் ஒருவர் தான் உங்களை உயர்த்த முடியும். அவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்க, நிச்சயம் அவர் உங்களை உயர்த்துவார். ஆமென்.